வீட்டில் எப்படி தான் நீங்கள் இன்றைக்கி கோல்டு விற்கிற விலைவாசிக்கு கவரிங் செயின் வாங்கினாலும் கொஞ்ச நாளில் ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த மாதிரி கருத்து போயிடும். இப்படி கருத்து போகிற கவரிங் செயினை இப்படி புத்தம் புதுசாக கோல்டு செயின் மாதிரி பல பல நம்ம வீட்டிலே வந்து செய்யலான்னா நம்புவீங்களா? ஸோ நம்பி தாங்க ஆகணும். ஸோ வாங்க, உங்களோட எப்பேற்பட்ட கருத்து போன பழைய கவரிங் செயினையும் இந்த மாதிரி புத்தம் புதுசாக எப்படி செய்யலான்றதை நான் சொல்கிற டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்க. இதுக்கு நான் வந்து கவரிங் செயின் வாங்கினதுங்க. அதாவது ஒரு வருஷம் கேரண்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் 6 மாதத்துலேயே இந்த மாதிரி கருத்து போயிடும். ஸோ நம்ம கழுத்தில் உள்ள அந்த வேர்வை துளிகள் பட்டு இந்த மாதிரி ஆயிரும். நம்ம அப்பப்போ போட்டால் கூட பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா அழுக்காகவும் கருப்பாகவும் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா கொக்கி வந்து ரொம்பவே வெள்ளை வெள்ளைன்னு வெளுத்தா மாதிரி ஆயிரும். சிலது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பித்தாள கலர் மாதிரி வரும், செம்பு கலரில் வரும். இந்த கவரிங் செயினை வந்து நம்ம அடிக்கடி வந்து நம்ம வந்து கடையில் கொடுத்து பாலிஷும் பண்ண முடியாது. என்னதான் கேரண்டி வாரண்டின்னு கொடுத்தாலும் நம்ம அவசர தேவைக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்க. அதுக்கு நம்ம கொடுக்கணும், அதுக்கப்புறம் போய் வாங்கணும். ஸோ இதுக்கே நம்ம டைம் பத்தாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவோம்னா கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவோம். ஸோ இனிமேல் தூக்கி போட வேணாங்க. இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு இப்படி ஒரு மாயாஜாலம் செய்யலாம்னா நம்பவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது இந்த ட்ரிக்கு. நான் ஃபாலோ பண்ணி எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. ஸோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த லெமனை வந்து எடுத்துட்டு இதை புழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ லெமன் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள சிட்ரிக் ஆசிட் வந்து அந்த அழுக்குகளை உடனே எடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால வந்து இந்த லெமனை வந்து பிழிஞ்சிட்டு அதோட கொட்டைகளை நம்ம நீக்கிட்டு அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்குவோம். நான் பார்த்தீங்கன்னா 2 செயின் யூஸ் பண்ணுறதுனால ஒரு லெமன் போட்டிருக்கேன். இப்போ அரை ஸ்பூன் வந்து ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்களே, பேக்கிங் சோடா, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால். சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் ஹாட் வாட்டர் மிதமான சுடு தண்ணி சேருங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்கவும் ஊற்றக்கூடாது, அதுக்குன்னு சூடே இல்லாமையும் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி மிதமான சூட்டில் ஒரு கப் சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம செயினை வந்து ஒரு 5 நிமிஷம் இதில் வந்து டிப் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ இதில் மூழ்கி நம்ம ஒரு 5 நிமிஷம் ஊறும் போது அதில் உள்ள அழுக்கு, அதுக்கப்புறம் அந்த கருப்புத்தன்மை எல்லாமே ரிலீஃப் ஆகிடுங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான டிப்ஸாக இருக்கும் இது. ரொம்ப ரொம்ப நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமையும் இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இதை எடுத்து பார்ப்போம். ஸோ இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த செயினை எடுத்து பார்க்கலாம். இதில் பாருங்கள், இதில் நம்ம ஃபைனலாக சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னா பார்த்தீங்கன்னா கோல்கேட் பேஸ்ட் எல்லார்ட்டையும் இருக்கும். இது வந்து பழைய ப்ரஷ், அதாவது யூஸ் பண்ணாத ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து செயின் வந்து 5 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. நல்லா டிப் பண்ணியாச்சு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம ப்ரஷ் பண்ணும் போது தான் இதோட ஷைனிங் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு தெரிய வரும். ஸோ இதை எடுத்து நம்ம இப்போ வந்து ப்ரஷ் பண்ணுவோம். ஸோ உங்கள்கிட்ட வந்து கவரிங் செயின் எந்த கருத்து போன எத்தனை வருஷத்து செயினாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ இதை நீங்கள் அடிக்கடியும் பண்ண முடியாது, அதையும் நான் சொல்லிவிட்டேன். நீங்கள் அடிக்கடி பண்ணிட்டு செம்பு கலரில் வருதுன்னு சொல்லாதீங்க. ஸோ இப்போ ஒரு முறை செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் செய்யலாம். ஒரு 3 டைம் நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் அப்புறம் செயினை நீங்கள் புதுசாக மாற்றி தாங்க ஆகணும்.
ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் போகலான்னு கிளம்பும் போது இந்த மாதிரி என்னோட கவரிங் செயின் ரொம்பவே கருத்து போய் அழுக்காக இருந்தது. அதனால தான் நான் இதை ட்ரை பண்ணேன். இப்போ நம்ம ப்ரஷ் பண்ணி நல்லா தேய்ச்சி கொடுத்தாச்சு, அதோட அழுக்கெல்லாம் போயிடுச்சு. இப்போ கரெக்டாக லைட்டாக வார்ம் வாட்டர், அதாவது மிதமான சூட்டில் உள்ள லேசான சூட்டில் உள்ள தண்ணியில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்ல ஒரிஜினல் மினரல் வாட்டர் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு தண்ணி சேர்க்கவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடியாக எடுத்தாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து போயிடுச்சு இல்லையா, இதனால இந்த கலரை வந்து நம்ம அதிகப்படுத்துறதுக்காக மஞ்சத்தூள் வந்து ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து சாதா தண்ணி, அதாவது நல்ல தண்ணியில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி பாலிஷ் பண்ணும்போது தாராளமாக நீங்கள் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து புது செயின் போல் புத்தம் புதுசாக ஜொலிக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த எல்லோ கலரும் ஃபுல்லாகிடுச்சு. நமக்கு அந்த கொக்கி பாகங்கள்லாம் ரொம்பவே வந்து வெள்ளை வெள்ளையேன்னு இருந்துச்சு. மெயினாக நம்ம எப்பயுமே செயினோட அந்த கொக்கி பாகம் தாங்க ரொம்பவே வந்து ஒயிட்டாக மாறிடும். அந்த மாதிரி இருக்கும்போது வேறு கொக்கி கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணால் கண்டே பிடிக்க முடியாது. பட் இதிலே நமக்கு பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து கொக்கியும் கூட நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்குது. ஸோ பாருங்கள், வா, ரொம்ப சூப்பராக எப்பேற்பட்ட கருத்து போன பழைய கவரிங் செயினை இப்படி புதுசாக புத்தம் புதுசாக ஒரு 3 பவுன் 5 பவுன் செயின் போல் இப்படி புது புதுன்னு ஜொலிக்க வச்சாச்சு. ஸோ அப்புறம் என்னங்க, உங்கள் வீட்டில் இந்த 3 பொருள் எல்லார் வீட்லேயும் தாராளமாக இருக்கும். உங்களோட பழைய பழைய காலத்து கருத்து போன கவரிங் செயினை இப்படி புத்தம் புதுசாக அப்படி ஜுவல் பாக்ஸில் வச்சு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வந்து பழைய கவரிங் செயினை தூக்கி போடாதீங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து உங்கள் பழைய கவரிங் செயினை வந்து புதுசாக்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பயனுள்ள வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.